படிக்க படிக்க உற்சாகத்தையும் ஊக்கத்தையும் தருகிற இதிகாசம் அந்த இதிகாசம்.
அடக்கடா. செந்தமிழை உயிரே நருந்தேனே, சேலினை மூச்சினை உனக்களித்தேனே. கையிலே காசு இருந்தால்தான் ஒருவனை கைதூக்கி விட முடியும் என்று கருதுகிறார்கள். ரெண்டு கண்களை இழந்த ஒரு குருடன் சாலையின் இப்பக்கத்தில் நிற்கிறான். அவனுக்கு அப்பக்கம் போக வேண்டும். இதை ஒருவன் கண்டான். அவன் கரத்தை பற்றி பிடித்தான். கடக்க முடியாத சாலையை கடப்பதற்கு அவன் உதவினான். நடுவழி சாலையில் ஒரு கண்ணாடி உடைந்து கிடக்கிறது. அந்த உடைந்து கிடக்கிற கண்ணாடியை உடனடியாக வாரி எடுத்து அப்புறப்படுத்தினான். ஆகவே தொண்டு ஒல்லும் வகையெல்லாம் முடிந்த அளவுக்கு உதவுவதுதான் வாழ்க்கை. ஒல்லும் வகையான் அறவினை ஓவாதே செல்லும் வகையெல்லாம் செயல். உன்னால் முடிந்த அளவிற்கு இதை நீ செய்து கொண்டே இருந்தால் இந்த மண்ணும் இந்த மானுடமும் சிரிக்கும். இதற்கு பேர்தான் அறம். தொடர்ந்து சந்திப்போம், திருக்குறளை சிந்திப்போம்.